அண்ணன் தளபதி அவர்கள் வகுத்திருக்கிற இந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். அவர் டெல்லியிலே இருக்கிற பாரதிய ஜனதா ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த வியூகத்தை அமைத்திருக்கிறார். புதிய ஆட்சியை டெல்லியிலே மலரச் செய்வதற்கு, india கூட்டணி ஆட்சியில் அமர்வதற்கு அகில இந்திய அளவில் ஜனநாயக சக்திகளை எல்லாம் ஒருங்கிணைத்த பெருமை அண்ணன் தளபதி அவர்களை சாரும். தமிழ்நாட்டிலே எடப்பாடி பழனிசாமி அவர்களை தன்னுடைய அரசியல் எதிரியாக கருதி தமிழ்நாட்டளவிலேயே தனது தேர்தல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் அகில இந்திய அளவிலே narendra modi தான் மக்களின் மிக முக்கியமான எதிரி, பிஜேபி அரசு தொடரக்கூடாது, அதை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு, தொலைநோக்கு பார்வையோடு, நாட்டு நலனில் அக்கறை கொண்ட பொறுப்புணர்வோடு அண்ணன் தளபதி அவர்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த முயற்சி தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு சிதம்பரம் தொகுதியிலே பானை வெற்றி பெற வேண்டும். உங்கள் மேலான வாக்குகளை, பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.